அரிதாரத்தை பூசிக்கொள்ள ஆசை.
மணிமாறன் வந்து கொண்டு வருகிறேன். அதிகாலை அவைக்கு நேரமாயிற்று. தாய் அன்பே,
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே! வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே!
வாழ்கவே வாழ்கவே. ஐயா காவலன் வணக்கம்.
தாய் அன்பே, நீ இன்று போல என்றென்றும் இருக்க வேண்டும் என்று என் உளமாற வாழ்த்துகிறேன்.
நல்லா இருக்கிறேங்க.
நீ நலமோடு இருக்கணும்.
சாய்க்குமாகிற ஒரு பிரச்சனையும் கிடையாது.
அப்படியா?
ஆமா.
சரி விடு. அதிகாலையில் வந்து எனக்கு முன்ன வர வேண்டியதானே.
ஆ எங்க அண்ணன் போனி ஓத்து வலியா?
இன்று வட்ட காலத்தாமதம். அண்ணன் மணிக்கு ஓத்து வலியா?
ஆமாங்க, அதாங்க ஓத்து வலி வந்துச்சு.
வயிற்று வலி. சரி.
பத்திரம் பாவம் அப்பல்லாத புள்ள.
ஓ ஓ
எங்க அண்ணங்காரன் செத்து மூணு வருஷம் பொத்தாதான் அவன் வந்தான்.
டேய் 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 இரு இரு. உங்க அண்ணன் செத்துட்டான்.
ஆமா,
அதன் பிறகு மூன்று வருஷம் பிள்ளை எப்படி பிறக்கும்?
மூணு வருஷம் பொத்து தான் அவன் வந்தான்.
அது எப்படி உங்க அண்ணனுக்கு பிள்ளையாகும்? அது
அது பெரிய கதைங்க. எங்க அன்னைக்கு இருப்பாரு, அவன் வீட்டுக்கு நான் போவேன்.
ஆ
போனா சொல்லும், மச்சினா மச்சினா நீ எங்க அண்ணன் மாதிரியே இருக்கிற அப்படின்னு எனக்கு சொல்லும். அது
என்ன விளங்காதவனே, அண்ணி யார் தெரியுமா?
யாரு அது தெத்துங்க அப்படித்தான் நானும் நினச்சிருந்தேன்.
தாய்க்கு சமமானவ. ஆ
ஆனா இது போல சொல்லுது, உன்னை பார்த்தா எங்க அண்ணன் மாதிரி இருக்குது, அண்ணன் மாதிரி இருக்குதுன்னுச்சு.
ஆ போயிச்சா?
சரி அப்படியே போயிருந்துச்சுங்க. ஒரு நாள் செம மழை பெய்யுது, செம மழை நஞ்சுக்கு நான் வீட்டாண்டு போயிட்டேன்.
ஆ மழை. ஆ
போன உடனே பாரு குட்டத்துன்னு ஓடியாச்சு. ஒன்னும் கூட்ட தான் உன்னை பார்க்க சொல்ல ஒன்னு மாதிரி இருக்குது அப்படின்னு அவளே தோட்டி விட்டான்.
உங்க அண்ணன் பொண்டாட்டி.
ஆ சரி விட்டா மழை பெஞ்சுங்குது.
ஆ ஆ
என்னடா நல்லா இருக்கிறியா? ஆ கை கொடுறா போடா.
அண்ணன் பொண்டாட்டி தொலைச்சு விட்டாளா?
அதனால உக்காருன்னு தொட்டி விட்டான்.
ஆ
சரி பரவாயில்ல உக்காந்துனேன். ஒன்னு பிடிச்ச சமையல் ஒன்று செஞ்சு வச்சுக்கிறேன் சாப்பிடுன்னு சொன்னான்.
ம்
என்ன குழம்புன்னு கேட்டேன், மீன் குழம்புன்னா.
ம்
எங்கள் அண்ணனுக்கு நல்லா பிடிக்குமே. சரி சரி சாப்பிட்டேன்.
அதையும் சாப்பிட்டேன்.
சாப்பிட்ட உடனே அந்த கட்டையில் உக்காருன்னா அவங்க அண்ணன் உக்கார மாதிரியே இருக்குது அப்படின்னா.
ஆ
சரி பரவாயில்ல என்ன.
அது படுகுனாலா
அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு கொடுத்தா சாப்பிட்டேன்.
சாப்பிட்டேன்.
சாப்பிட்டு உங்கள் அண்ணனுக்கு லைட் எரிஞ்சா பிடிக்காதுன்னா.
சரியா போச்சு.
சரி நிறுத்திக்கோன்னே நிறுத்தானே. அவளை தான் போய் வந்து ஏந்து வந்தேன். அப்போ பிறந்து தான் இது.
சரி விடு, எப்படியோ ஒரு பிள்ளை பிறந்தான்.
ஏதோ ஒன்று திடீர்னு வகுத்து வலி வந்துச்சு, துடிக்கிறேன்.
சரி.
என்ன பண்ணுவேன்? நாங்கள் இருந்து கேணிக்காட்டில் இருக்கிறேன், ஊரில் கிடையாது.
ஊர்ல இல்லை,
ஊரில் இருந்து போனால் ரெண்டு மைல் போனோம். நான் என்ன பண்ணுது, வயிற்று வலி இது துடிக்கிறான், கத்துறான், கதறான்.
உன்னை ஊர்ல சேர்க்க மாட்டாங்க. ஆ
வெறும் மாட்டு வண்டி மட்டும்தான் இருக்குது.
வண்டி.
மாடு அன்றைக்கி தான் சந்தையில் போய் விற்றுட்டு வந்தேன் நான்.
ஐயோ மாட்டை வித்துட்டேன்.
ஆமாம், ரெட்டை மாட்டு வண்டிக்கு இது.
ம் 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 பாப்பா போக முடியாது.
என்ன பண்ண, ரெண்டு மைல் போகணும். நடந்து போக முடியுமா? நடந்து போனால் ஆஸ்பத்திரியில் சேர்ப்பானா?
ம் சேர்க்க மாட்டான்.
அவசர சிகிச்சை சேர்க்க மாட்டான். அதனால் என்ன பண்ண ஐடியா பண்ணேன் நான். உடனே வெயிட்டு வந்து பையனை கூப்பிட்டேன்.
ஆ
நானும் போனேன். அந்த மாட்டு வண்டி நான் ஒரு பக்கம், எங்கள் அண்ணன் ஒரு பக்கம் பிடிச்சிக்கணும் தேடி.
ஏன்னா விளங்காதவனே, அவனுக்கு ஏற்கனவே வயிற்று வலி, கூட வர வண்டி எடுக்க வச்சுட்டியா?
ஆ ஏங்க நீங்கள் வேற வண்டி சும்மா அவசர சிகிச்சை சேர்க்க மாட்டாங்க.
ஓஹோ
அதனால அவன் ஒரு பக்கம் நான் ஒரு பக்கம் இசுக்குன்னு ஓடுறோம்.
சரி, போயிட்டா
ரெண்டு மணி தொலை போனோம். போயிட்டு டாக்டர் போய் பார்த்தோம். டாக்டர் போய் பார்த்தோம்னா டாக்டர் சொல்லிட்டாரு, அட பாய் உனக்கு ஒரு நோய் முத்தி போச்சு, நாக்கு பூச்சி நிறைய வயிற்றுல இருக்குது, அது எங்களால் சரி பண்ண முடியாது, அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன்.
என்ன சொன்னார்? நோய் முத்து போச்சு, நாக்கு பூச்சி சரி பண்ண முடியாது. சரி,
அதுக்கு நீ தான் ஏன்னா ஒன்று பண்ணணுன்னு கேட்டார்.
ம், என்ன பண்ணணும்?
சரி என்னன்னு சொல்லு நான் பண்ணிடுறேன்னு சொன்னேன். உடனே சொன்னார், அந்த நாக்கு பூச்சிக்கு எதிரி யார் தெரியுமா?
எதிரி.
கோழி தான்.
ஓஹோ, சரி, எப்படி?
நல்லா கொத்தி கொத்தி சாப்பிடும். அதை நான் சொல்கிற மாரி செய், ஒரு நாக்கு பூச்சி கூட இருக்காதுன்னாரு.
ஆ ஆ ம்,
என்ன பண்ணணும்னு கேட்டேன். அது சொன்னார், நல்லா வடை குஞ்சா ஒன்று பார்த்துன்னு பிடிச்சின்னு வந்துரு, ஆ நல்லா சுடக்குள்ள காய்ச்சிட்டு காய்ச்சிட்டு மேலே தடவி விட்டு உங்கள் அண்ணன் பாய் வா வாயை தரன்னு சொல்லிட்டு உள்ளே விட்டுறான்னாரு.
கோழி குஞ்சு வடை குஞ்சு ஆ காய்ச்சிடு, தடவிட்டு ஐயோ கோழி குஞ்சு அடப்பாவி.
ஆ நான் அது போல் வீட்டுக்கிட்டுன்னு வந்தேன்.
ஆ
வாரம் வடை கோ வடை கோழி பிடிச்சின்னு வந்துட்டேன்.
ம்,
பிடிச்சின்னு வந்துட்டு நல்லா கூலை காய்ச்சிட்டு நல்லா சுட சுட தடவி விட்டு பையா வாயை தரடான்னேன்.
காய்ச்சிட்டு தடவிட்டு ஐயா வாய் தரேன்.
ஆண்ணா லபுக்குன்னு உள்ளே விட்டோம் கோழி.
ஐயோ கோழி உள்ள போயிடுச்சு.
அவனை தான் இது போச்சா சும்மா இல்லை, குடல் ஃபுல்லாக போய் அந்த நாக்கு பூச்சி துண்டுறாப்புளுக்குது.
எப்படி இருக்கும்? அடடா,
அதை கத்துறான் கத்துறான் துடிக்கிறான், இறாப்பியா இறாப்பியா நாக்கு பூச்சி துண்ணு இருக்கும் இறான்னு.
ஏற்கனவே வயிற்று வலி இருக்கும். ஏ
அது துண்ணுட்டு கிண்ணுட்டு எல்லாம் முடிஞ்சு போச்சு. மறுபடியும் கத்தி கிடக்கான் வயிற்று வலி.
அடப்பாவி. ஆ உள்ளங்கிற கோழி
என்ன பண்ணுவேன்? மறுபடியும் நான் அவனை விட்டு ஆஸ்பத்திரி போனேன். என்ன டாக்டரேன்னு கேட்டேன். அட பாவி, கோழி விட்டு அந்த கோழி வெளியே வரலடா, அதுக்கு தான் கத்திங்கிறான்னாரு.
ம் ம்
அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு கேட்டேன். கோழிக்கு எதிரி யாரு? நான் பூனை என்ன. உடனே பூனை பிடிச்சி அனுப்புறான்னாரு.
பூனைய
உடனே அந்த வீட்டுக்கு ஒரு பூனை வந்து பிடிச்சின்னு வந்து சூட கூட காடு காய்ச்சி வாயில் உள்ள விட்டேன்.
பூனைய
பாரா இந்த பூனை பா அந்த கோழியை தட்டிச்சு பாரு, இது ஓட அது ஓட இது ஓட அது ஓட கோழி பிச்சுக்குன்னு ஓடி வந்துச்சு வெளியே.
ம் உள்ள வாங்கணும். ஐயோ சரி, அந்த பூனை எப்படி?
ஆமா அது ஓடிச்சு, பூனை மாட்டிக்கிச்சு.
ஐயோ ஆ
மறுபடியும் கத்துறான். என்ன பண்ணுவேன்? இதுக்கு அந்த டாக்டர் நம்ப போனோம், நமக்கு ஐடியா தெரியாதானா?
ஆ என்ன ஐயா?
அந்த பூனைக்கு எதிரி யாரு? நாய்.
நாய்.
அவளா புட்றா அவரு நல்லா ஒரு நாய் சொறி நாயை பிடிச்சின்னு வந்தேன்.
ம் ஏ
சூடக்குள்ள காய்ச்சிட்டேன். பையன் வாயத்தாடான்னு ஆ அண்ணா உள்ள விட்டேன்.
ஆ ஏ
அவளை தான் பாரா அப்போ தெத்துறாதுக்குள்ள போய் அவன் கத்துறான், இப்படி இப்படி ஆட்டி கிடக்குறான்.
நாய் உள்ள போச்சு.
அவன் தெத்துன்னு தெத்துல பூனை பிடிங்கன்னு ஓடி வந்துச்சு.
அடப்பாவி, நாய் நாய் நாய்
அதுக்கப்புறம் நாய் மாட்டிக்கிச்சு. மறுபடியும் கத்திக்கிறான். என்ன பண்ணுவேன்?
என்ன பண்ண?
நாய்க்கு ஓட்டு தேடி தேடி பார்த்தேன்.
சரி, என்ன வேணும்?
நாய்க்கு என்ன வேணும்? கருவாடு காட்டினா ஓடி வந்துடும்.
ஆ ம்
உடனே பார்த்தேன் நான், இனிமேல் இது விட முடியாது அப்படின்னு சந்தைக்கு போய் ஓலை ஓலை கருவாடு ரெண்டு வாங்கின்னு வந்து நல்லா நெருப்புட சுட்டுட்டு பையா பின்னாடி திரும்பினான்னு திரும்பினா டவுசர் வந்து கேட்டுறான்னு கேட்டுனா அப்படி பின்னாடி காட்டம் பாரு, நாய் பிச்சுக்குன்னு ஓடி வந்துச்சு.
வாங்கி வந்து சொல்லிட்டு ஆ ஆ ஆ ஆ சொல்லுவாருக்கு சொன்னாலும் கேட்பவருக்கு மதியம்.
பாரா பிச்சுக்குன்னு வந்துச்சா. நீ வேற சாப்பிட்டு பார்த்து ஏந்து பார்த்தா எல்லாம் கனவு.
நாய் பூனைய
அந்த கனவுல எங்க அண்ணன் பையனை வந்து யார் தெரியுமா?
யாராவன்?
அது நீ தான்.
ஆனால் அவங்க அண்ணன் பையன் உன்னை பார்த்தா கூச்சா புள்ள மாதிரியே தெரியுது. டாய், ஏன் காலத்தை கட்டுக்கதை கொண்டு வந்து விட்டான்?
எதை கேட்டுக்க சொல்லிவிட்டா விட்டு தள்ளு.
டாய் அன்பு, மணிமேல ஒரு பெண்ணை மனது, அவளிடமிருந்து ஒரு பெண் குழந்தையை பெற்றார்.
Yes of course ஓகே no problem.
பெற்ற தாய் வந்து விட்டார்.
பரவாயில்ல போடுறோமா, பொண்டாட்டியே வேணாங்க நமக்கு, விடுங்க.
ஏண்டா மனைவி
ரொம்ப பிரச்சனை ஆகுது. வீட்டுக்கு போனால் போதும், அது இல்லை இது இல்லை எல்லாத்தையும் நாங்கள் தான் வாங்கி கொட்டணும் மழக்குது.
இந்த விளங்காத ஆண் மகன் சம்பாதிப்பது எதுக்கு?
ஆ அட விடுங்க, அதான் ஏரி வேலை விட்டே ஏரி ஃபுல்லாக தண்ணியாக்குது.
சரி, எனது மகளுக்கு வேல்விழி என்று பெயர் வைத்து எனது மகளோ வேல்விழியோ வெளிநாடு சென்றிருக்கிறார்.
ஏய் ஓகே. ஆ ஐயோ வந்துக்கிறாங்க, எவன் சொல்லக்கூடாது.
வந்த பெண் என்று வந்து கொண்டிருக்கிறார். அவள் வரவேற்கிறார். சீக்கிரம்.
வாங்கி வந்துருப்பாங்க. போ தூ போ.
வணக்கம். மணிபுரி நாட்டை ஆளக்கூடிய மன்னருக்கு மகளாக பிறந்து வேல்விழி என்ற பெயரோடு வாழ்ந்தேன். சென்று என்னுடைய அப்பாவை பார்க்க வேண்டுமே. அப்பா
பொண்ணு வந்து வந்து நம்ம பொண்ணு வந்து அட விடுங்க, இலவச மகனாங்க உட்காங்க.
ஆமா, இது கூட்டுற சொசைட்டி.
அப்பா, பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை அமைவதையெல்லாம் வாழ்வின் பூந்தோட்டம்.
பாசமென்னும் ஒரு வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை ரசிப்பதிதானே வாழ்க்கை பூந்தோட்டம்.
பாசம் என்னும் ஓர் வழி வந்த பாசமலர் கூட்டம், ஆடும் அழகை அமைவதையெல்லாம் வாழ்வின் பூந்தோட்டம். மூன்று தமிழும் ஓர் வழி நின்று பாட வேண்டும் காவிய சிந்து.
மூன்று தமிழும் ஓரிடம் நின்று பாட வேண்டும் காவிய சிந்து,
மூன்று தமிழும் ஓர் வழி நின்று
பாட வேண்டும் காவிய சிந்து.
அந்த நாள்
நினைவுகள் எந்த நாளும் நானா மறவே உன்னை நானா மறவே.
நாளும் வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே.
வீடு என்னும் கோவில் வைத்த வெள்ளி தீபங்களே, நல்ல குடும்பம் ஒளிமயமாக வெளிச்சம் தாருங்களே. நாடு வீடோ உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை.
நாடு வீடும் உங்களை நம்பி நீங்கள் தானே எந்தனி தந்தை.
நாடு வீடோ உங்களை நம்பி நீங்கள் தானே எந்த தந்தை. எதையுமே
தாங்கிடும் எதையும் என்றும் நானா மறவே உன்னை நானா மறவே, நானா மறவே உன்னை நானா மறவே.
அப்பா, உங்கள் ஆசை மகள் அன்பு மகள் வேள்வியை வாழ்த்துங்கள் அப்பா.
என் அருமை செல்வமி, அன்பால் அமுதூட்டி தன்பால் தேரோட்டி
அப்பா
ஓ
வெள்ளி கிண்ண தமிழத்துவன் நிலவை காட்டி வருங்காலத்திலே வாழக்கூடிய என் செல்வமி, நீ இன்று போல் என்றென்றும் இருக்க வேண்டும் என்று உன் தந்தை உன்னை உளமாற வாழ்த்து.
அப்பா, அப்படியே ஆக்கட்டப்பா.
நீ நலமோடு இருக்கணுமா?
சரிங்கப்பா.
அம்மா வேணாமா, நல்லா இரா சைமாயிரா.
வணக்கங்க, நல்லா இருக்குங்க, சௌக்கியமா இருக்கேன்.
எப்ப பார்த்தது ஒண்ணு எவ்வளோ நாள் ஆச்சு போய் அம்மாட்ட முள்ளில பார்த்தது.
எப்ப பார்த்தேன்? ஏ, சின்ன குழந்தையில பார்த்ததுன்னு சொல்லு.
அப்ப பார்த்தது இப்போ தான் பாக்குறேன் நானு.
ஆ, வெளிநாடு போயிருந்தேன்பா.
இவ்வளோ நாள் எங்க போயிருந்தா? எல்லா சுத்த போயிருங்க, என்னெல்லாம் கூட்டு போக மாட்டேன்னீங்க.
சொத்த போறோம், வெளிநாடு சொத்த போறேன்பா.
என்ன பண்ணுது? புல் போடல நின்று வந்துப்பேன்.
ஆ,
அது என்ன போடுன்னு சொல்லுவாங்களே.
உள்போடா
ஆ அதான் ஃபுல் போர்டு கில் போர்டுன்னு சொல்லுங்களேன்.
ஏய் எப்படி அதில் வந்து நிப்ப நீ?
அதில் நின்றுக்கினே வந்துருப்போம். நான் ஏரோப்ளான்ல அதில் தானே பாருங்க தெரியுமே.
வேற
ஆமாம், எல்லாருக்கும் ஏரோப்ளான் ஃப்ரீ என்ன பண்ண, ஒரு ஆயா நிற்காத ஊர் உள்ள எல்லாம் ஓடி போடுவோம்.
ஆ
டவுன் பஸ்ஸில் இருக்குதுப்பா ஏரோப்ளான் விட போகிறாங்க கொஞ்ச நாளில். ஆயாலாம் தம்முன்னு இருக்கும், வெளிநாடு கிளம்பிடுக்கும், எல்லாம் ஒரே ஜாலியாக இருக்கும். அவள் தான் ஏரோப்ளான் ஏறு டொங்கிடிக்கு டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு குத்தி கிடப்பாங்க. எல்லாம் எல்லாம் திரும்பி பார்த்து கிடப்பாங்க என்ன மியூசிக்குன்னு சொல்லிட்டு. சரி பரவாயில்ல, வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சேன்.
ஆ ஆமா,
வெளிநாட்டு படிப்பா உள்நாட்டு படிப்பா செக்கில் ஆட்ட போகிறேன்.
செக் பண்ணி பார்க்க போறேன்னு சொல்லு.
கேள்வி கேட்க போகிறேன்.
என்ன கேள்வி?
ஏன்னா நம்ம நாட்டு வாத்தியாரா நல்லா கற்றுக் கொடுக்குறாரா, வெளிநாட்டு வாத்தியார் நல்லா கற்றுக் கொடுக்குறாரா, செக்கில் ஆட்டு போகிறேன்.
ஆ சரி.
சரி வெளிநாடு போனேன்.
ஆ
எப்படி போனேன்? பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன்.
ஆ ஆமா,
பாஸ்போர்ட் எடுத்துன்னு போனேன். ஆ பாஸ்போர்ட்டே இல்லாத போகிற நாடு ஒன்று இருக்குது. அது என்ன நாடு சொல்லு?
வெளிநாடு பொறுத்தவரையில அதெல்லாம் இல்லாத போகவே முடியாது.
அது ஒரு நாடு இருக்குது, என்ன நாடு சொல்லு? Tell me come on. பாஸ்போர்ட்டே இல்லாத போற நாடு. ஏய்
எனக்கு தெரியாதுப்பா, எனக்கு இதுவரையிலும் எனக்கு தெரியல.
வெளிநாடு போய் பட்டப்படி படிச்சுக்கிற, பாஸ்போர்ட் எடுத்து வைக்கிற, இது தெரியாது சொல்ற?
ஆ எனக்கு தெரியலையே.
கிடையாது. ஒரு நாடுக்கு இது பாஸ்போர்ட்டே இல்லாத போற நாடு செட்டி நாடு.
என்ன நாடு? என்ன நாடு?
செட்டி நாடு ஓட்டுறாங்க விளங்காத.
சாப்பிட்றாங்களா ஹோட்டல்? ஹோட்டல் செட்டிநாடு ஹோட்டல் சொல்றாங்க. அதுவா? என்னை பார்த்தா நான் செட்டிநாடு ஹோட்டல் வேலை செஞ்சுக்கிறேன்.
சேம் சேம் பப்பு சேம். சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
ஆ என்ன கேள்வி?
இன்னொரு கேள்வி, அதுக்கும் அது கரெக்டாக பதில் சொல்ற பாரு.
சரி.
ஒரு மரத்துல நூறு குருவிக்குது.
ஆ
குறிக்கார மரத்தாட்டிலேருந்து ஒரு குருவி சுட்டான், மீதி எத்தனை குருவி இருக்கும்?
இதெல்லாம் ஈஸியா சொல்லிடுவேன்.
ஆ
குறிகாரன் குறிகாரன் நூறு குறியில ஒரு குறி சுட்டாக்கா ஒரு குறி செத்து போச்சுன்னா மீதி தொண்ணூத்தி ஒன்பது குருவி இருக்கும்.
ஆ எத்தனை குருவி?
தொண்ணூத்தி ஒன்பது.
தொண்ணூத்தி ஒன்பது இருக்குமா?
ஆமா.
இருக்குன்றா.
ஆ அத்தை செத்து போயிடுதுல, குறிகாரன் சுட்டுறானே.
அப்ப அந்த ஒரு குருவியே ஆ இவன் வந்து சுட்டான், ஒன்று சேர்த்து போச்சு.
ஆமா.
போமா அப்பால, நான் சொல்றேன் நூறு குருவி அங்கே தாங்குது.
என்னடா எப்படி?
ஆமா நூறு குருவி இருக்குது.
அப்ப அவன் சாக அடிக்கல,
யாரு? அவன் சுட்டான்
அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பது தான் இருக்கும்.
கிடையாது, அவன் சுட்டான் ஆனா சாவல.
சுட்டான் ஆனா சாவலியா?
ஆமா நூறு குருவி அப்படியே தான் இருக்குது.
எனக்கு ஒண்ணுமே புரியலடா பாவி, புரியலடா பாவி.
தப்பா நினைக்காத. அவன் ஒரு குருவி பிடிச்சின்னு வந்து தோலை உரிச்சிட்டு கீழ் நெருப்பு போட்டு சுட்டுக்கணும் தான்.
ஆ சனி முடிச்சோனே
அப்புறம் அது எப்படி பார்த்து போவான்? ஆ அது எப்படி சாவும்?
பார்த்தாலும் வேற வர மாட்டேங்குது.
சேம் சேம் பப்பு சேம்.
சனி முடிச்சோனே எனக்கு தெரியலடா எனக்கு.
சரி பரவாயில்ல. அதே மரத்தில் நூறு குருவி, குறிகாரன் மரத்தாடியில துப்பாக்கியில் ஒரு குருவி சுட்டான், மீதி எத்தனை குருவி இருக்கும்?
ம் மீதி வந்து தொண்ணூத்தி ஒன்பது குருவி தான் இருக்கும். அந்த நூறு குருவி தான் சுட்டுறா இல்ல,
இவன் சுட்டான ஏப்போ தொண்ணூத்தி ஒன்பது குருவி எப்படி இருக்கான்?
ஓடி போயிடுச்சா?
ஆ நீ வேற. ஆனா தொண்ணூத்தி ஒன்பது குருவி ஓடுச்சு, ஆனா ஒரு குருவி ஓடல.
ஏன்?
அது ஓடல ஏன்னா நின்று நான் அப்படி இப்படி பார்த்துங்க நடக்குது.
ஏ அது நொண்டியா இருக்கும்.
அது கிடையாது.
ஆ
அந்த குருவிக்கு காது செவிடு, அதனால சத்தத்தை கேட்டு ஓடல, அங்கே நின்னுங்குது.
இந்த
இது கூட தெரியாது வெளிநாட்டு போய் பட்டப்படி பச்சு என்ன தான் பண்ண போறியா நீ? சரி பரவாயில்ல. லாஸ்ட் கேள்வி, கொட்டை இல்லாத பழம் என்ன பழம்?
சரிங்க.
ஆனா கொட்டை இல்லாத பழம் என்னடா பழம்?
கீதுங்க கீதுங்க
பழத்துல போய் என்ன எல்லா பழத்துல கொட்டை இருக்குது.
இருக்குது. டெல்மி, நீ சொல்லு, நான் சொல்றேன்.
ஏ வாழைப்பழம்.
அதுல நிறைய இருக்குது கொட்டை.
அப்புறம் எனக்கு எதுவும் தெரியலப்பா.
கொட்டை இல்லாத பழம் அண்ணாச்சி பழம்.
அண்ணாச்சி பழத்துல யாருன்னா கொட்டை இருக்குதா?
ஒரு நாளைக்கு வாங்கி சாப்பிட்டு பாரு, தெரியும் கொட்டை இருக்கா தெரியுமா? சரி பரவாயில்ல, அப்பா என்னது கூப்பிட்டாரு பாரு.
அப்பா வாப்பா.
அம்மா, அயல் நாட்டை படித்தவனை இதற்கான தெரியுமா?
அப்பா
இப்போது கன்னி பருவத்தை விட்டு மங்க பிறந்து விட்டாய். உனக்கு வரன்.
அப்பா எனக்கு என்ன வயதாயிருச்சு, இவ்வளவு சீக்கிரத்துல நீங்க திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறீங்க?
அட அப்பா பயந்துட்டாருமா.
ஏன்?
இப்ப இருக்கிற பசங்களாம் வேலைக்கு அமிச்சா போதும், திருப்பி வந்தா வரலன்னு தெரியல. அதாவது மிஸ் கால் கொடுத்து தள்ளி மூத்துக்கோ. அதுக்கு தான் அப்பா பயப்படுறாரு.
வாழ முறை நீ. என்னுடைய அப்பா என்ன அந்த மாதிரி உள்ளது, ரொம்ப டீசென்டான ஃபேமிலி.
எந்த அப்பாவும் அது போல வளர்க்கறது கிடையாது. அதுக்குள்ளே மிஸ் கால் கொடுத்து அதுக்குள்ளே தள்ளி மூத்துங்க.
டேய் டேய், எம்மாக அப்படி இல்லை, ஓ நெருப்புடா.
ஆ சொல்லாத, அவன் சிகரெட் பற்ற வச்சு மூடுவான்.
ஆ ஏமாந்தான் பார்த்து வைப்பான்.
பத்து வைப்பா, தண்ணி ஊற்றி அனுப்பிச்சிடுவேன் நான்.
அம்மா, ஒரு பெண்ணின் வயது இருபத்தோரு வயது.
அப்பா ஏ
ஆ
அந்த இருபத்தோரு வயதில் திருமணத்தை முடித்து இல்லறத்தில் இன்புற்றால் தான் மாலை செல்வம் பிறக்கும். வயது முதிர்ந்து திருமணம் செய்தால் பிள்ளையே பிறக்காதுடா.
அப்பா நான் திருமணமே நான் வேணாம்னு சொல்லப்பா. எனக்கு திருமணம் செய்யணும்னு ஆசை இருக்குது, நிறைய குழந்தைங்களாம் பெரிய ஆசை இருக்குது. இருந்தாலும் நான் திருமணம் செஞ்சுக்கிறேன். நான் ஒரு இடம் நான் போயிட்டேன்னா இந்த வயதான காலத்துல கடைசி காலத்துல உங்களை யாருப்பா பார்த்துப்பாங்க?
அம்மா, எனக்கு என்னம்மா குறை?
என்ன
நமது நாட்டு மக்களுக்காக நான் இருக்கேன்.
வாழை மூடுங்கப்பா. நாட்டு மக்கள்லாம் பணத்தை உதவும் பின்னால வரவங்க எல்லாம் போயா மண்ணான்ட்டு போய்கிட்டே இருப்பாங்க.
நீ நினைப்பது தவறு. மக்கள் எவ்வழியோ மன்னன் அவ்வழி நடந்தால் எந்த மன்னனுக்கு குறை வராது. எனக்கு எந்த குறையும் வராது.
ஏஜமா, நான் ஒன்று சொன்ன தப்பா நினைக்காத.
ஏம்பா
எப்பவுமே ஒரு பொண்ணை கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணி வைக்காத. அது ஒன்றும் நல்லா இருக்காது, ஊர் ஜனமும் நல்லா இருக்காது, நீ நல்லா இருக்க மாட்ட.
ஆமாப்பா.
அதனால அது எப்போ சம்மதம் சொல்தோ அப்போ பண்ணி வை, அதுவும் நல்லா இருக்கும், நீ நல்லா இருப்ப, நாடு நல்லா இருக்கும்.
சபா,
சில பேர் அப்படித்தான் சம்மதமே இல்லாத தாய் மாமண்டியே கட்டிக்கிட்டு அவன் குடிச்சிட்டாங்க, அவன் உத வாங்கின்னு வருவான். அவனை கட்டி வச்ச
டேய் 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 டேய், நீ சொல்வதுதான் உண்மை.
அதனால தான் அதே நிறுத்தி ஓடி விட்டு போயிட்டு.
டேய், நீ சொல்வதை போல என் மகளை எப்போ திருமணம் சொல்கிறோ அப்போ திருமணத்தை முடிக்கிறேன்.
ஆ ஆ அவ்வளோதான், நீ போமா.
சரிங்கப்பா.
நீ உணவருந்து ஓய்வெடுப்பா.
ஐயோ யாரும் வராம இருக்குது.